ஓகேவா? Hi guys, welcome to our channel. நான் உங்கள் Rackshamuthu. நான் ஒரு அஞ்சு மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னா சந்தை கடையில் சாப்பிட்ற மாதிரி ஒரு பத்து ஒரு நிமிஷம் பத்து செகண்ட் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ போட்டால் அது ஒரு ஏழாயிரம் வியூஸ் கிட்ட போயிட்டு இப்போதைக்கு. இப்போ ஒரு ஃபுல் கவரேஜ் அந்த ஹோட்டலை போய் சாப்பிட்டுட்டு எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னா நம்ம Tenkasi யிலேருந்து Tirunelveli போகக்கூடிய Alangulam ரூட்டில் ஆலங்குளத்தில் அந்த கடை இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை. அந்த கடை பேர் பார்த்திங்கன்னா சந்தை கடை. அந்த கடைக்கு போயிட்டு இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். அந்த ஹோட்டல் அண்ணன்ட்ட அந்த அண்ணன் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா பேசி இந்த ஹோட்டல் எவ்வளோ நாள் வச்சுருக்கீங்க, என்னென்ன ஃபுட்ஸ் கிடைக்கும் அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க கடைக்கு சாப்பிட போகலாம்.
சரி சரி. நீங்கள் எப்போ வரைக்கும் வீட்டில் இருப்பீங்க?
சந்தை கடைக்கு நம்ம வந்துட்டோம். உள்ளே போயிட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஒயிட் ரைஸ் வாங்கியாச்சு. நம்ம இப்போ மட்டன் மட்டன் சாப்பாடு தான் கேட்டிருக்கோம். மட்டன் குழம்பு கொண்டு வர போகிறாங்க. இதில் இருக்குது பார்த்திங்கன்னா சாம்பார் இருக்குது. சாம்பார் நம்ம ஊற்றி சாப்பிட போகிறது கிடையாது. சாம்பார் நமக்கு ஆகாது. அதனால் மட்டன் சாப்பாடு தான் அண்ணா அங்கே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. வரட்டும், வந்தோடனே ஒரு புடி பிடிச்ச வேண்டியதான். எனக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. எனக்கு கொல்ல பசி இருக்கானா இன்னும் எனக்கு கொண்டு வரல மட்டன் சாப்பாடு. எனக்கும் இந்த நாளுக்கு ஒன்றும் கொண்டு வரல. வெயிட் பண்ணுவோம். சம்பல் வைக்காங்க. இப்போ அப்புறம் மட்டன் பீஸை நல்லா கொத்தி அப்படியே வந்து விட்டுட்டாங்க. இது போக குழம்பு தனியாக வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஊறுகாய் வைக்காங்க. சாப்பிடுவோம் முதல்ல, அதுக்கப்புறம் ஊறுகாய் டேஸ்ட் பண்ணுவோம்.
மட்டன் குழம்பு கொண்டாங்க.
பீஸ் நல்லா குக் ஆகிருக்கு. எல்லா மீட்டுமே நல்லா குக் பண்ணிடுறாங்க. அந்த ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை சாப்பாடோட வச்சு சாப்பிடுவோம்.
குடல் இருக்கா? குடல் இருக்கு.
எனக்கு கொஞ்சம் அப்புறம் போடுங்க.
உப்பு இருந்தா கொஞ்சம் வைங்க.
போதும்.
உப்பு இருந்தா இந்த ஃபுல்லாக டிவியில் வருவாங்க. அவங்களோட நல்லா என்ட்ரி.
குடல் நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னா ஆட்டு குடல் வாங்கியாச்சு. அதையும் முதல்ல டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதுவுமே நல்லா குக் பண்ணியிருக்காங்க. சில இடங்கள்லாம் இதை சாப்பிடும்போது சம்திங் ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லை. சூப்பராக குக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெடு சாப்பாடு தான். மோர் ஊற்றி அந்த கறி வச்சுட்டு நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பிக்லையும் எடுத்து சாப்பிடுவோம்.
சொல்லுங்கண்ணே. நீங்கள் உங்கள் ஒர்க்கை பார்த்துட்டே இருங்க, உங்கள் ஒர்க்கை பார்த்துட்டே சொல்லுங்கள்.
என் பேர் முருகன்.
சரிண்ணே
ஆலங்குளத்தில் கடை வச்சிருக்கேன். மலை கோயில் ஆர்ச்சிக்கு எதிர்த்தாப்புல.
சரிண்ணே.
ம்
அது போக எப்பவுமே ஆரம்பிச்சிங்க இந்த கடையை?
கடை வச்சு அஞ்சு வருஷம் ஆகுது. நான் அந்த ஒர்க்கில் இறங்கி வந்து இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு.
சமையல் இந்த ஃபீல்டுலேயே இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கீங்க.
இருபத்தஞ்சி வருஷம் இருக்கு.
அது எப்படிண்ணே இந்த லோ ப்ரைஸுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணுன்ற அந்த ஐடியா எப்படிண்ணே?
அதிக வியாபாரம், குறைஞ்ச லாபம்.
கஸ்டமர்ஸ் அதிகமாக உங்ககிட்ட, அதாவது இப்போ நம்ம எங்கே போகிற மக்கள்னாலும் சரி, இப்போ நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் Tenkasi குற்றாலம்லாம் போவாங்க.
வருவாங்க வருவாங்க
போகிறவங்க இந்த சந்தை கடைனா இந்த இடத்துல தான் வந்து சாப்பிடணும் அப்படின்ற ஆச்சரியம்
நிப்பாட்டி சாப்பிடணும். மலை கோயில் ஆர்ச்சிக்கு முன்னாடி, அதாவது ஆலங்குளத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது.
மேக்க இருக்கு.
மேலே இருக்குது.
எல்லாமே எப்படின்னா இந்த விறகு அடுப்பு
விறகு அடுப்பு தான், விறகு அடுப்பு தான், எல்லாமே விறகு அடுப்பு தான்.
ஒரு மட்டன் சாப்பாடு அண்ணா பார்த்தீங்கன்னா பேசுறது கூட டைம்ல அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக அவங்க வேலையை பார்த்துட்டு நம்ம கூட பேசிட்டு இருக்காங்க.
வேற
மேக்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா விறகு அடுப்புல தான் பொங்கி சமையல் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஒன்று தானே?
அது மட்டும் இல்லாமல் அன்லிமிட்டட் மீல்ஸுங்க, லிமிட்டட் எதுவுமே கிடையாது, அன்லிமிட்டட் தான். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன வேணும் என்ன வேணும்னு அண்ணனும் சரி, அண்ணன் கடையில் வேலை பார்க்குறவங்களும் செம சூடாக இருக்காங்க.
தட்ட வேண்டாம், தட்ட வேண்டாம்.
சாப்பாடு வேணுமா இல்லை குடல் கறி வேணுமா, என்னென்ன சாப்பாடு வேணுன்றதை ஆர்டர் பண்ணி வீட்டில் இருக்க சாப்பாடு மாதிரி நீட்டாக நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
ம் ம்
மன திருப்தியோட சாப்பிட்டுட்டு கடையிலேருந்து வெளியே போகலாம். சரிண்ணே, ரொம்ப சூப்பராக இருந்தது.
உங்களுக்கு கேஸில் வந்து யூஸ் பண்ணணும்னு வைங்களேன், தம்மு நிற்க, இதே மாதிரி ஹீட் நிற்காதான்.
ஆ ஆ ஹீட் நிற்காது,
விறகு எடுக்கும் போதுல ஹீட் நிற்கும்.
ஹீட் சூடு சூட்டோட சாப்பிடணும் அப்படின்னு விரும்புவாங்க.
மக்களை இதை விரும்புவாங்க, சூட்டோட சாப்பிடணும் விரும்புவாங்க. அதே மாதிரி சுட சுட சோறு பொங்கி தட்டுறது, கொதிக்க கொதிக்க இருக்கும்.
கொதிக்க கொதிக்க இருக்கிறது.
அது தேவைக்கு அப்பப்போ பொங்கிடுறது.
ஆ
இப்போ டவியில் பொங்கி வச்சோன்னா டக்குன்னு ஆறிடும்.
ஆறிடும்.
இது அப்படி கிடையாது,
அது ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றது நல்லா இருக்காது. இது சூடோட சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றது கொஞ்சம் சூடாக இருக்கும்,
நல்ல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆமாம், அப்பப்போ குறையா தேவை பொங்கிட்டே இருந்தோம் கஸ்டமரும் நிறைய வருவாங்க.
நல்லாயிருக்கும். ஆமாம்,
அப்படி இதை விரும்புவாங்க. அதனால தான் விறகடுப்பு யூஸ் பண்ணுறது.
உங்களுக்கு என்னைக்கு லீவ் உண்டான லீவே கிடையாது, எவ்ரிடே ஒர்க் தான்.
லீவே கிடையாது. எதுவும் வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்தால் மட்டும் லீவு. மேக்ஸிமம் லீவ் போட மாட்டோம், லீவே போட மாட்டோம்.
அன்னைக்கு மட்டும் போட மாட்டீங்க.
ஆ
ஏன்னா நம்மளை நம்மளை நம்பி இந்த நம்ம கடைக்கு ஏகப்பட்ட சாப்பிட வருவாங்க.
வருவாங்க. பத்து ரூபாய் சாம்பார் கீழே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வருவாங்க. Alangulam கீழே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வருவாங்க.
அதுக்கெல்லாம் காரணம் அண்ணனோட கை பக்குவம் டேஸ்ட் தான்.
ஆ அது போக வேறு ஆள் போட்டுலாம் பொங்குறது கிடையாது.
சரி, எல்லாமே
மாஸ்டர் ரெடி பண்ண வேறு ஆள் போட்டிருக்கோம், வச்சுருக்கோம், எல்லாம் நாங்களே பார்த்துடுவோம்.
இல்லை நீங்களே ஓனாக பண்ணி
ஆமாம், வேறு வெளியிலேருந்து ஆள்லாம் வர்றதும் கிடையாது, நாங்களே பண்ணது எல்லாம்.
அதெல்லாம் கிடையாது. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
சரி
இந்த வீடியோவுக்கு கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் வீடியோ அஞ்சு பர்சன்ட் போட்டேன், ஒரு ஏழாயிரம் பத்தாயிரம் பேர் பார்த்தாங்க. அவர் ஃபுல் வீடியோ எடுப்பலாமே அப்படின்ட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டேன்.
சரி சரி சரி.
ஓகேண்ணே, நன்றி.
நான் வீடியோ எடுத்தால் எனக்கு தெரியாது, நான் வீடியோ எடுத்தால் எனக்கு தெரியாது.
அது எடுத்து உங்களுக்கு நான் அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் பாருங்க.
ஆ சரி.
அண்ணன்ட்ட பார்த்தீங்கன்னா பேசணும். அண்ணன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூடாக இருக்காங்க. சூடாக இருக்காங்கன்னா அவங்கவுங்க அந்த அண்ணன் வேலையை பார்த்துட்டு நம்மளோட பேசிகிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட பேசி டயத்தை வேஸ்ட் பண்ணாங்கன்னா சாப்பிட்றவங்க ரொம்ப காத்துட்டு இருப்பாங்க. அதனால் அந்த டயத்துலையும் அவங்க நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம், நீங்கள் எடுங்க நான் பேசிகிட்டு இருக்கேன்னு அவங்க ஒர்க்கை பார்த்துட்டே பேசிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். அது மாதிரி இங்கே குக் பண்ணுற மசாலா எல்லாமே அந்த அண்ணன் ஓனாகவே வச்சு ரெடி பண்ணி வீட்டிலேருந்து கொண்டு வந்து சமைக்கிறாங்க. அது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம்.
அதாவது விறகு அடுப்பில் போனால் சூடு நிற்கும் அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. அது காரணம் உண்மை தான். நம்ம கேஸ் அடுப்புலாம் இப்போ குக் பண்ணி முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் அது ஆறி அந்த. ஆனால் இங்கே அப்படி இல்லை, எப்போவுமே அந்த கங்குலேயே சாப்பாடு இருக்கிறதுனால நமக்கு சாப்பாடு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம அன்றைக்கி சாப்பிட்டது பார்த்திங்கன்னா மட்டன் சாப்பாடு, குடல் குருமா, குடல் குருமா தான் சாப்பிட்டோம், குடல் கறி, குடல் கறி தான் சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இன்னொன்று அந்த அண்ணன் சொன்னாங்க, இந்த லோ ப்ரைஸுக்கு நூற்றி இருபது ரூபா சாப்பாடுண்ணே, நூ வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் சாப்பாடு, மட்டன் குழம்பு கொடுப்பாங்க, கறி தேவைன்னா வாங்கிக்கலாம்.
ஏன்னா அது அளவு தான்.
ஒரு ஒரு அள ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு அதிகமாக மட்டன் கறி இருக்கும். இன்னும் அக்யூரேட்டாக சொல்லணும்னா ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் மீட், அந்த அளவுக்கு மீட்டை சாப்பாடில் போட்டு கொடுக்குறாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வயிறு ஒரு ஒரு திருப் திருப்திகரமாக இருக்குது, ஒரு இரிட்டேஷன் எதுவுமே இல்லை. நல்லா சூப்பராக குக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட வீடியோ முடிச்சுன்னு நினைக்கிறேன். Bye bye.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை. அப்ப.